அடுத்த செகண்ட் அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க அம்மா இன்க்ளூட் ஆகாமே இருப்பாங்க. இதே இது அவங்க பையனை நாங்க பண்ண எங்க ரெண்டு பேரும் விடுவாங்களா?
இதே மாதிரி கவினை மாதிரி நீங்க நிறைய பேர்த்து வீட்டுக்கு நீங்க போய்கிட்டே தான் இருப்பீங்க. நாங்க போராட்டம் நடத்திக்கிட்டே தான் இருப்போம். இதுதான் நடக்க போகுது. கடுமையான தண்டனை வர்றது வரைக்கும் இது நடந்துட்டு தானே மேடம் இருக்கு.
காவல்துறை தலைவர் நம்ம தலைவர் தானே ஐயா, பிள்ளைகள காவல்துறை தானே கொலை பண்ணது.
சொன்னாதான் அவங்க ஒரு சட்டத்தை நிறைவேற்றதான் முடியும். நம்ம எதுவுமே சொல்லலைன்னா அப்படின்னா எதுக்கு அவங்க கூப்பிட்டு உட்கார வச்சு போட்டோ எடுக்கிறதுக்கா?
யாரும் வந்து தப்பிக்க போறதில்ல, யாரையும் விட போறதும் கிடையாது.
உங்களை நம்புறேன். அவங்க பையனை நாங்க பண்ணியிருந்தா எங்க ரெண்டு பேரும் சும்மா விடுவாங்களா? நாங்களும் நீதிக்காக தான் இவ்வளவு நாள் இருக்கோம். என் பையன் போனது வெயிட் பண்ணி நீங்க என்ன தண்டனை அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கொடுங்க. நாங்க ஆதியில 19 வயசுல இருந்து உங்களுக்கு தான் நாங்க ஓட்டு போட்டுருக்கோம். என்ன உங்களுக்கு தான் நீங்க எம்பி லெவல்ல எங்க அப்பா அம்மா அவ்வளவு பேர் வந்துருக்காங்க. எங்களுக்கு ஒரு நியாயம் வேணும். உங்களை நம்புறேன். ஒரு 21 வயசு பையன் கிரிமினல் பேக்ரவுண்ட் இல்லாம இது செய்யவே முடியாது. அது தாய் தகப்பனோட உந்துதலால தான் செய்ய முடியும். வேற யாராலையும் செய்ய. அடுத்த செகண்ட் அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க அம்மா இன்க்ளூட் ஆகாமே இருப்பாங்க.
ரெண்டே கேமரா தான் காட்டியிருக்காங்க. மீதி ரெண்டு கேமரா காட்டவே இல்லை காவல்துறை. எங்க வீட்டில் அங்கதான் கூலிப்படை நின்று இருக்குன்னு அதை கூட நாங்கள் டிமாண்ட் வைக்கல.
சம்மந்தப்பட்டவங்க
சம்மந்தப்பட்டவங்க நான் கூலிப்படை வச்சு தான் பிள்ளை கொண்டு வந்து அது கூட நான் வந்து விட்டேன். முழுக்க முழுக்க என் அம்மா அப்பா தான் காரணம், யாருமே காரணம் கிடையாது.
வேற யாரும் இருக்க வாய்ப்பே இல்லை. நாங்க வேற யாரையும் சொல்லவே இல்லையே.
இல்லையா,
இவங்க ரெண்டு பேரும் தானே
வேற யாரும் எதுவுமே
ரெண்டு
சொல்றோம்.
நம்ம டிமாண்ட் கிடையாதுல்ல மேடம்.
பேரும் தானே சொல்றோம். இனி ஆள் இருக்காங்க, ஆனா சொல்லல, அது வேண்டாம் அப்படின்ட்டு.
கேமரா மேல மாடியில் உள்ள கேமரா மட்டும் தான் எடுத்திருக்கு. கீழே உள்ள கேமரா வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டு சிசி கேமரா காட்டவே மாட்டேன்ட்டாங்க இவங்க.
அந்த கேமரா ரெக்கார்டையும் காட்ட மாட்டேங்காங்க.
காவல்துறை காட்டவே மாட்டேன்ட்டாங்க.
எங்களையும் அந்த அந்த ஸ்டேஷன்ல வச்சு எப்படிலாம் அழைச்சாங்க தெரியுமா? உங்க பேர் என்ன, உங்க பேர் ஃபுல்லா கேட்டை பூட்டி வச்சு
ரூமுக்குள்ள பூட்டி போட்டு போயிட்டாங்க. பிள்ளை பறி கொடுத்துட்டாங்க.
என் பிள்ளைய பார்க்க விடாம ஜிஹெச்சுக்கு போக விடாமாக்கி.
இந்த முத்துப்பாண்டின்னு ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்காரு, என்ன கொடுமைப்படுத்தினாரு எங்களை. அவர் தான் முழு அவர்லாம் பின்னாடி தான்.
காசி பாண்டி
அதை கூட நாங்க விட்டுட்டோம்.
இல்ல டெஃபினட்டா விசாரணையில யார் தப்பு இருந்தாலும் டெஃபினட்டா வெளியில வரும்.
வீட்டுக்குள்ள வச்சு பிளான் பண்றதை எப்படி மேடம் ஆதாரத்தை திரட்ட முடியும்?
நீங்க வந்து
ரெண்டு கேமரா காட்டினாங்க, ரெண்டு கேமரா மெயின் கேமரா காட்ட மாட்டான்ட்டாங்க.
மேடம், வீட்டுக்குள்ள வச்சு பிளான் போடுறாங்க. அதுக்கு ஆதாரத்தை எப்படி நாங்க ரெடி பண்ண முடியும்?
அதே ஆஸ்பத்திரியில அம்மா வந்து உட்கார்ந்து
வீட்டுக்குள்ள வச்சு பிளான் போடுறதை எப்படி மேடம் ஆதாரத்தை ரெடி பண்ண முடியும்? நீங்களும் சொல்லுங்க அதை. அதுக்கு ஆதாரத்தை கொண்டு வாங்க, ஆதாரத்தை கொண்டு வாங்க, அப்புறம் தான் கைது பண்ணுவாங்க. அது எப்படி நாங்க வீட்டுக்குள்ளே பிளான் போடுறோம்னா அது எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
ஆதாரத்தை வச்சுட்டாம யாரும் செய்வாங்க?
அவங்க போலீஸ் எந்த எப்படி எப்படி தப்பிங்கிறது முதல் கொண்டு அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சு இருந்து அவங்கள கைது பண்ண மாட்டோம் அப்படின்னா எந்த இடத்துல தெரியல.
இல்லைங்க, அவங்க அப்பா கைது பண்ணியாச்சுங்க.
நாங்களும் இல்ல, அதே அப்ப அவங்க குடும்பம் எடுத்த முடிவு, நான் என் குடும்பம் ஒரு முடிவு எடுத்து அப்ப நான் பண்ணாலும் அது ஆமா கொலை தானே, அந்த மாதிரி போகல.
இதே இது அவங்க பையனை நாங்க பண்ண எங்க ரெண்டு பேரும் விடுவாங்களா சொல்லுங்க?
ஒட்டுமொத்த குடும்பத்தை அழிச்சிருவாங்க. நாங்களாம் காந்தி வழியில போறவங்க, கட்சி தூக்கம் இல்லை.
எங்க மாமனார் 35 வருஷம் இங்க பிரசிடண்டா இருந்தவர், கம்யூனிஸ்ட்ல மெயினா இருந்தவர், நல்ல கண்ணுக்கு ஃப்ரெண்டு அவர், அந்த ஐயாவுக்கு ஃப்ரெண்டு.
நீங்க விசாரிச்சு பாருங்க எங்க தாத்தா எப்படின்னு.
நாங்க எந்த விஷயத்திலும் தலையிட மாட்டோம். நாங்க உண்டு எங்க வேலை உண்டுன்றோம்.
இந்த வழக்கு எங்க தாத்தா பேச போறீங்கன்னா அப்படி பேசுவாங்க தாத்தா, அப்படிப்பட்ட பேச்சாளர்.
கலெக்டரே பாராட்டுவார் எங்க தாத்தா, என்னையா படிச்சிருக்கீங்கன்னு கேட்பாரு. அந்த அளவுக்கு நாங்க ஒரு போலீஸ் உள்ள வர முடியாது, அந்த அளவுக்கு இந்த ஊரை வச்சிருக்காரு.
பணத்துக்காண்டி லவ் பண்ணுங்க, பணமே இல்லாத மாதிரி பேசுறாங்க. பணத்துக்காண்டி லவ் பண்ண
எங்களுக்கு நல்ல கடவுள் நல்ல சொத்து கொடுத்துருக்காரு, வேலையை கொடுத்துருக்காரு.
அது தரக்குறைவான பேச்சு, என்ன பேச்சு அது வரும்? இதுக்கு கடுமையான சட்டம் நிறைவேற வரைக்கும் இது நடந்துக்கிட்டே தான் மேடம் இருக்கும். இதே மாதிரி கவினை மாதிரி இன்னும் நீங்க நிறைய பேருக்கு வீட்டுக்கு நீங்க போய்கிட்டே தான் இருப்பீங்க.
நீங்க தான்
நாங்க போராட்டம் நடத்திக்கிட்டே தான் இருப்போம். இதுதான் நடக்க போகுது. பாதிக்கப்படும் போது நாங்க மட்டும் தான் இருப்போம். இதுக்கு ஒரு முடிவே இல்லாம தான் போவோம் மேடம். நீங்க வேணா அதை பாருங்க, இந்த வருஷத்துல இன்னும் நடக்கும், அது நடக்காம இருக்காது.
ஏன் ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
ஒருத்தருக்கும் சரியான தண்டனை கிடைக்கல, அதான் அப்படி இருக்கு.
கடுமையான தண்டனை வர்றது வரைக்கும் இது நடந்துட்டு தானே மேடம் இருக்கு. அவன் தாய் தாப்பருக்கு அந்த தண்டனை கிடைச்சா அடுத்தவன் வெட்டவும் யோசிப்பாங்க மேடம், அடுத்தவன் யோசிப்பாங்கல்ல.
நீங்களாம் பெரியவங்களா தலையிட போய் தான் அவங்களோட அரெஸ்ட் ஆகுது. இல்லைன்னா எந்த
அப்ப நம்ம வெட்டிட்டோம் அப்படின்னா நம்ம தாய் தாப்பா எல்லாரும் பாதிக்கப்படுவாங்கன்னு தெரியுமில்ல.
நீங்க எல்லாமே நீங்க கரெக்டா முடிவு எடுக்கலன்னா எல்லாமே சேஞ்ச் ஆயிரும்.
எல்லாத்துக்கும் ரூல்ஸ் தான் வேணும் அப்படின்னா
நீங்களா நல்ல முடிவு எடுக்கணும்.
இல்ல இல்லம்மா, அதுக்காக தான் சிஎம் வந்து அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க.
கேட்கிற ஒரே கோரிக்கை தான்.
நிச்சயமா நியாயமா விசாரணை நடக்கும் நிச்சயமா.
நம்ம உங்களால செய்ய முடியாது எதுவுமே கிடையாது.
கிடையாது. ஆமா, நாங்க இது வரைக்கும் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் நாங்க.
உங்களால செய்ய முடியாது எதுவுமே கிடையாது.
அதாவது எங்க பிள்ளைய 10வது படிக்கிற வரைக்கும் அவனுக்கு என்ன ஜாதினே தெரியாது.
காவல்துறைக்கு தேவை, காவல்துறை தலைவரே நம்ம தலைவர் தானே.
அப்படிதான் நாங்க வளர்த்துருக்கோம்.
கரெக்டுங்க.
காவல்துறை தலைவரே நம்ம தலைவர் தானே. ஐயா பிள்ளைகள காவல்துறை தானே கொலை பண்ணது.
இல்லைங்க,
யாரும் ஒரு சரையாவரி கஞ்சாவரி கொலை பண்ணாலும் தெரியாது. கொலை பண்ணது காவல்துறை.
பெத்த பிள்ளைய வெட்டுக்கு
துறை
ஒட்டுமொத்த
வானாயிரம்.
இல்ல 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 கரெக்டுங்க.
தமிழகத்துல அப்ப காவல்துறை இன்னும் கொலை பண்ணிட்டு தானே இருக்கும்.
நீங்க சொல்றது உங்களோட வழி புரியுது. ஆனா என்னன்னா ஒரு தனி நபர் தான் பண்றதுக்கு நம்ம எல்லாரையுமே தப்பு சொல்ல முடியாது இல்லைங்களா?
இதே இதுதான், இதே தனிநபர் சொந்தக்காரங்களை பின்ன யாருமே சொல்லலையே, குடும்ப சதி தானே சொல்லுவோம் நாங்க.
இல்ல இல்ல, காவல்துறையே தப்பு சொல்ல முடியாதுங்கிற.
அதே அந்த நாங்க பொண்ணு இல்ல, அதே அந்த பொண்ணே சொல்லலையே நாங்க. அப்படி சொல்லி குடும்பமே தான் சொல்லுவாங்க இந்த ஆணவ கொலைக்கு.
இந்த பொண்ணு என்னங்க பண்ணுச்சு, அதுவும் கஷ்டம் தான் படுது உங்களோட சேர்ந்து.
இன்னொரு சரி ஒரு இடத்துல சொல்லுங்க, பக்க வட்டியில ஒரு மர்டர் நடந்துச்சு, பையன் தான் கொலை பண்ணணும். அது அம்மாவும் அப்பா சேர்த்தான் காவல்துறை இழுத்துட்டு போச்சு, குண்டாஸ் போட்டாங்க.
குண்டாஸ் போட்டிருக்காங்க. அதை எப்படி போட்டாங்க?
அது எப்படி போட்டாங்க? என் அம்மா ஆறு எடுத்து வெட்டே போகலையே.
அம்மா இருந்தது வீட்டுல இல்ல.
அவங்க டிபார்ட்மெண்ட்ல
கொலை பண்ணதே காவல்துறை தானே. வேற ஒரு சமூக விரோதி கொலை பண்ணி தான் சந்தோஷம். கொலை பண்ணதே காவல்துறை தானே. நீ இதே காவல்துறை அடுத்த நாள் ஆகணும்னு பண்ணுமே. டியூட்டில இருந்து நாளை வெட்டிட்டு நம்ம இருந்தாலும் தப்பி காவல்துறை.
இன்னைக்கு நான் சொல்றேன் மேடம், அவன் வெளியே வந்து வெட்டுவான். கண்டிப்பா அது நடக்கும்.
நீ ஒரு பிள்ளை தானே வச்சிருக்க.
அவர் எப்படிங்க வெளியில வருவாரு? அந்த பையன் எப்படி வெளியில வர முடியும்?
அது 40 நாள் 70 நாள்ல வந்துருவாங்க மேடம்.
இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் டிபார்ட்மெண்ட்ல தானே இருக்காங்க.
குண்டர் சட்டம் ஒரு வருஷம் தான் மேடம். அது 6 மாசம் உடச்சு வெளியே வரணும்னா பாருங்க மேடம்.
வந்திருக்காங்கல்ல, 3 மாசம் வந்துருவாங்க.
இன்னைக்கு நீங்க எழுதி வச்சுக்கோங்க மேடம்.
ஏங்க, தண்டனை கிடைக்காதாங்க?
உண்மையிலே
கோர்ட்டு போனா தண்டனை
தண்டனை கிடைக்கும் மேடம்.
தண்டனை எங்க மேடம் கிடைக்காதா?
டெஃபினட்டா கிடைக்கும்.
அதுக்கே
60 நாள் 70 நாள் வெளியே
அது கிடைக்கிறது உண்மையிலேயே
அவன் பெரிய தாதாவாயிருவானே, அதுக்கே அவன்
வந்துருக்காங்கல்ல,
பண்ண
பெரிய தாதாயிருவானே.
தண்டனை எப்படி கிடைக்கும்? தண்டனை யாருக்கிட்ட ஒரு ஆள் கிடைச்சின்னு சொல்லுங்க மேடம்.
நெல்லை நகர நெப்போலியம்மா, நெல்லை நகர மாவீரம்பாங்க. நீ அவனை தமிழ்நாடு அவனை தூக்கி கொண்டாடும்.
எங்க ஊர்ல முக்கால்வாசி ஓட்டு dmk தான் ஓட்டு விழுது.
அதே தமிழ்நாடு எனக்கு வந்து கண் கலங்கி நிற்கு.
அவன் எங்க இருக்கேன்னு தெரியும் கிடையாது.
என் சமூகம் வந்து கண் கலங்கி நிற்கு. சமூகம் கண் கலங்கி நிற்கு.
நான் உங்களோட தான் இருக்கிறோம்.
தவறு செஞ்சவங்களை தண்டனை வாங்கி கொடுக்கணும் தான் எல்லாரும் வந்திருக்கிறோம்.
நாங்க எல்லாமே உங்களோட தான் இருக்கோம்.
எத்தனை கைதிக்கு நீங்க தண்டனை வாங்கி கொடுத்துட்டீங்க?
சரியானே? சரிண்ணே, சரி சரிண்ணே. நீ இல்ல
எத்தனை கைதிக்கு தண்டனை வாங்கி கொடுங்க?
எத்தனை கைதிக்கு தண்டனை வாங்கி
இல்ல,
ஆணவ கொலையில
கொடுத்துட்டீங்க?
அதே கோர்ட்ல பிசிஆர் கோர்ட்ல எத்தனை தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு தெரியும்.
72 கேஸ்ல 3 கேஸ் வேணா
அதே பிசிஆர் திருநெல்வேலி பிசிஆர் கோர்ட்ல எத்தனை கன்விக்ஷன் ஆயிருக்குது பிசிஆர் இப்ப ரீசெண்டா ஒரு வருஷத்துல எத்தனை கன்விக்ஷன் ஆகுது தெரியும்.
ஆனா இவங்க ரெண்டு பேரும் அரெஸ்ட் பண்றதுக்கு இவங்க ஏன் இவ்வளவு யோசிக்காங்க?
அதைத்தான் நம்ம நோக்கமா நினைக்கிறோம். ஏன்னா தவறு செஞ்சவங்க தப்ப கூடாது.
தண்டனையை உருவாக்குறோம், சட்டத்தை உருவாக்குறோம்னு சொல்லிட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் எதுவுமே நடக்கல. அது உருவாக்குறதுல என்னதான் மேடம் பிரச்சனை?
சும்மா கண் துடைப்புக்கு அவனை மட்டும் அரெஸ்ட் பண்ணிட்டு வாடி வந்து பிள்ளைய வாங்குனா எப்படி வாங்க?
மக்களுக்கு இல்லாத சட்டத்தை உருவாக்குறதுல என்ன பிரச்சனை வந்துட போகுது?
அம்மாக்காரி இருந்து வெளியே இருந்து சப்போர்ட் பண்ணுவா உள்ள.
POLICE உடனே ஆதாரத்துக்கு கொண்டு வாங்க. ஆதாரத்தை நாங்க எப்படி ஆதாரத்தை கொண்டு வர முடியும்? ஒரு வீட்டுக்குள்ள நாங்க வீட்டுக்குள்ள வச்சு நாங்க பிளான் போடுவோம்.
இல்ல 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 இல்லைங்க, உங்களை ஆதாரம் கேட்கல அவங்க.
நான் சொல்லுது மேடம், நாங்க வீட்டுக்குள்ள வச்சு பிளான் போட்டு
இல்ல இல்ல, உங்களை ஆதாரம் கேட்கலங்க, அவங்கள ஆதாரம் கொண்டு
இல்ல கேளுங்க. அந்த பையன் நல்லா கஞ்சா குடிப்பான். வீட்டுல கஞ்சா வச்சுட்டு அது அம்மா அரெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. வீட்டுல கஞ்சா தான் அம்மா அப்படின்னு அரெஸ்ட் பண்ணுவாங்க.
அது எப்படிங்க யாரையுமே பண்ண முடியும்?
ஏமா மதுரை திருநெல்வேலி மிச்சம் நடராஜா வைக்கலையா கஞ்சா?
சரி சரிண்ணே, சரி அப்படி சொல்லாதீங்க.
அங்க ஏதோ வச்சுட்டு அவனை தூக்கிட்டு அம்மா தூக்கிட்டு வாங்க.
ஏங்க, அவங்க தப்பா இருந்தா நம்ம தப்பா இருக்கணும்.
இங்க இருங்க, நம்ம எதுவும் வைக்க வேண்டாம்.
இல்லம்மா, நான் கேட்கறது ஒரே கோரிக்கை, நான் உங்ககிட்ட அரசுல எதுவுமே நான் கை கேட்கல. அது அம்மா கைது பண்ண.
கோரிக்கை மட்டும்
மத்ததெல்லாம் சொல்லாதீங்க. நம்மளுக்கு தேவை நம்ம பிள்ளைக்கு யார் அக்யூஸ்டோ அவங்க ரெண்டையும் கைது பண்ணணும்.
அதெல்லாம்
ஆளுங்கட்சியில இருக்காங்க. அவங்க நம்ம சொன்னாதான் அவங்க ஒரு சட்டத்தை நிறைவேற்ற முடியும். நம்ம எதுவுமே சொல்லலைன்னா அப்படின்னா எதுக்கு அவங்க கூப்பிட்டு உட்கார வச்சு போட்டோ எடுக்கிறதுக்கா?
இன்னும் இவ வெளியில வந்தானா அவங்க ரெண்டு பேருக்கு தான் எல்லாம் பண்ணிட்டு
என்னத்த சொல்றீங்க? சொல்ற கடமையை சொல்லதான் செய்யணும்.
ஏங்க, நாங்களும் சட்டம் கொண்டு வர்றதுக்கு, நாங்களும் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு, நாங்களும் இது பண்றதுக்கு தானே பார்த்துட்டு இருக்கோம்.
இருப்பாங்க.
நாங்களும் சிஎம் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா நடந்துக்கிறதுக்கு சொல்லியிருக்காங்க. யாரும் வந்து யாரும் தப்பிக்கிறதுக்காக சப்போர்ட் பண்றதுக்கு இல்லை. எங்களுக்கும் வந்து இதே சமூக நீதியில எங்களுக்கும் நீங்க எல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியில இருந்து எங்க கட்சி அதுக்காக தான்.
நிஜமா நான் பிறந்து வளர்ந்தது திமுக தானா? பிறந்து வளர்ந்தது சரி, இல்ல
நீங்க கட்சிக்கே நான் சொல்லலைங்க.
கட்சியை
சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
இல்ல இல்ல, அவர் சொல்றதுக்கு நான் பதில் சொல்றேங்க.
விடுங்கப்பா, கட்சியை விடுங்க, கட்சியை சொல்லாதீங்கப்பா, தேவையில்லை, நியாயம் மட்டும்.
அதே பாருங்க, அதாவது கொள்கைன்னு ஒண்ணு இருக்கணுமா?
கொள்கைக்காக தாங்க வந்திருக்கோம்.
ஓகேங்களா?
கொள்கைக்கு தான் முதலமைச்சர் வந்து உறுதியா நிக்கணும்னு.
கொள்கைன்னு ஒண்ணு இருக்கணும்.
அவங்கள அரெஸ்ட் பண்ணி உத்தரவாதத்தை கொடுக்கணும். நம்ம போய் ஜாயின் பண்ணிக்கணும்.
யாரும் இந்த வந்து தப்பிக்க போறது இல்லை, யாரையும் விட போறதும் கிடையாது.
அதுக்காண்டி அதில் எப்படி
நீங்க அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. உங்களுக்கு எவ்வளவு